Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
போலி ஆவணங்களை தயாரிச்சு 3.5 கோடி நல மோசடி நடந்திருக்கு. பொது அதிகார பத்திரம், செட்டில்மெண்ட் ஆவணம், தான பத்திரம், பத்திரப்பதிவு இப்படி அனைத்திலுமே போலியான ஆவணங்கள் நடந்திருக்கு. இதையடுத்து தீவிரமான விசாரணைக்கு பிறகு தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட 2 பேரை கைது செஞ்சு புழல் ஜெயில அடைச்சிருக்காங்க போலீசார். சென்னையில அப்படி என்னதான் நடந்தது அப்படிங்கறத இந்த தொகுப்புல பார்க்கலாம். தமிழகத்துல போலியான பத்திரங்களை அச்சு அசல் ஒரிஜினல் மாதிரி தயாரிக்கிறாங்க சில மோசடி பேர்வழிகள். இந்த போலி பத்திரங்களை வச்சுக்கிட்டு நில அபகரிப்பு முதல் லஞ்சம் பெறுவது வரை ஏராளமான குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்க. இதன் காரணமா பத்திரங்களை பதிவதுல மோசடிகள் பெருகிதான் வந்துட்டு இருக்கு. இவைகளை களைவதற்கான முயற்சியில தமிழக பதிவுத்துறை தொடர்ந்து ஈடுபட்டு வருது. எனினும் லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியல. இதே மாதிரி ஒரு சம்பவம் சென்னையில இப்போ நடந்திருக்கு. சென்னை ஆவடி காவல் ஆணையத்திற்கு உட்பட்ட மத்திய குற்றப்பிரிவுல அண்ணா நகர் சேர்ந்த ஜெயச்சந்திரன் அப்படின்னு 33 வயது நபர் ஒருவர் ஆகஸ்ட் மாதம் புகார் ஒண்ணு தந்திருக்காரு. அதுல அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வேர் ஹவுஸ் தொழில் செய்து வரேன். என் வீட்டு பக்கத்துல குடியிருக்கிற பாரக் சூடா என்பவர் சுரேந்திர மூலம் அறிமுகமானார். சுரேந்தர் அப்படிங்கிறவருக்கு பொது அதிகாரம் பெற்ற திருமுல்லை வாயில் பாலாஜி நகர்ல 7200 சதுரடி இடம் இருக்கு. அவர்கிட்ட விலை பேசி 3.5 கோடிக்கு சார் பதிவாளர் அலுவலகத்துல என்னோட தந்தை அருணாச்சலம் பெயர்ல பத்திரப்பதிவு நடந்தது. இதுல 3600 சதுரடி இடத்தை உண்மையான உரிமையாளரான உமையால் போல் ஆள்மாறாட்டம் செய்து உமையாள் ராணி என்பவர் கோவை மாவட்டம் பல்லடம் மீனாம்பாறை பகுதியை சேர்ந்த பவானி பூங்கொடி என்பவருக்கு போலியான தான செட்டில்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. போலியான தான செட்டில்மெண்ட்டை வச்சு பவானி பூங்கொடி சுரேந்தர் அப்படிங்கிறவருக்கு பொது அதிகாரம் கொடுத்திருக்காங்க. சந்திரேஷன் என்னுடைய அப்பா அருணாச்சலத்திற்கு விற்பனை செய்து மோசடியும் பண்ணிருக்காரு. மேற்படியான போலி செட்டில்மெண்ட் ஆவணம் மற்றும் போலியான பொது அதிகார பத்திரம் ஆகியவற்றை முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனின் உதவியாளர் முத்துப்பாண்டியனின் அண்ணனான விருதுநகர் மாவட்டம் சிவகாசி திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து போலி பத்திரம் தயார் செஞ்சு கொடுத்து அதை விருதுநகர் சார் பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செய்ய உடந்தையாவும் செயல்பட்டிருக்காரு. மேற்படி இடத்துல காம்பவுண்ட் சுவர் கட்ட செல்லும் போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் மேற்படி இடம் நாராயணர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது, அந்த இடத்தை தரை வாடகைக்கு வாங்கியிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஒருவருக்கு சொந்தமான சொத்தை முன்னாள் அமைச்சரின் உதவியாளரான அண்ணன் கூட்டு சேர்ந்து போலியான ஆவணங்களை தயாரிச்சு போலியான நபர்களை வச்சு எனக்கு விற்பனை செஞ்சது சட்டவிரோத லாபம் பார்த்திருக்காங்க. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த மனுல கேட்டிருக்காரு. இந்த புகாரின் பேர்ல ஆவடி காவல் ஆணையர் சங்கர் உத்தரவின் பேர்ல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை போலீசார் தேடி வந்துட்டு இருக்காங்க. இறுதியில கோயம்புத்தூர் பல்லடம் பகுதியை சேர்ந்த பவானி பூங்குடி மற்றும் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி திருத்தங்கல் பகுதியை சேர்ந்த வைரமுத்து ஆகிய 2 பேரை கைது செஞ்சு புழல் ஜெயில அடைச்சிருக்காங்க. மோசடி சம்பவத்துல பெண் உள்ளிட்ட மாஜி அமைச்சரின் உதவியாளர் அண்ணனும் சம்பந்தப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.